Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா சிந்தாமணி அப்படிங்கிற கிராமம்தான். அந்த இடத்துல தான் இந்த 56 ஏக்கர் இருக்குங்க. மொத்தம் இதில் 54 to 56 ஏக்கருக்குள்ளே இருக்குது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2-3 கையெழுத்து தான் வரும். ஒரே ஃபேமிலி தான், ஒரே குடும்ப நாளில் பிரச்சனை இல்லை. ஒரு ஏக்கருடைய விலை வந்து 10 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 10,000 ரூபா. ராம்நாடு மாவட்டம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப விலை குறைவு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தூத்துக்குடி மாவட்டம் கொஞ்சம் கூட குறைவாக இருக்கும், அதுவும் ராம்நாடு சைடு. அடுத்து தூத்துக்குடி உள்ளே ஏறி வரும்போது பார்த்தீங்கன்னா விலை ஏறும். அடுத்தது நாங்கள் tirunelveli மாவட்டத்தினுடைய எல்கை தூத்துக்குடி வரும்போது விலை வந்து திருநெல்வேலிக்கு அப்போ உங்களுக்கு ஈக்குவல் ஆயிரும். tirunelveli சோலாருக்காக இபி சப்ஸ்டேஷன் வந்து இதுலேருந்து 2 கிலோமீட்டரில் மூலக்கரைப்பட்டி EBSS வந்து பக்கத்தில் இருக்குது. 110 kV. இது பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். ஊருக்கு பக்கத்தில் தான் பார்க்கிங்க. நிறைய ஒரு கோயில் வந்து காணிச்சேன். ரொம்ப பக்கத்தில் இல்லை, ஊர்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது. உள்ளேயே வந்து கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கொஞ்சம் இடம் வேலி போட்டிருக்காங்க. சுமாராக ஒரு 200 அடி, 150 to 200 அடி பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு வரும். நாங்குநேரி போகக்கூடிய பஸ்ஸு, வள்ளியூர் போகக்கூடிய பஸ் எல்லாம் இந்த ரூட்டில் மூலக்கரைப்பட்டி, பேய்க்குளம் இந்த இடங்கள்லேருந்து வர்ற வண்டிகள்லாம் இந்த ரூட்டில் வரும். ஒரே குடும்ப 2 கையெழுத்தினால வந்து உங்களுக்கு ஈஸியாட்டு முடிஞ்சிடும் இந்த வேலை. மண் வந்து உங்களுக்கு செம்மண் அல்ல, பார்க்கிங்க, வயல் மண் சொல்லுவாங்க, அந்த மாதிரி மண்ணாக இது. சோலார் போடணும்னா உங்களுக்கு சோலார் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிடலாம். விவசாயம் பண்ணதுக்கு வேணுனாலும் விவசாயத்துக்காக நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். இந்த லேண்டோட ஒரு சைடில் சின்ன ஒரு ஓடை, சின்ன ஒரு கால்வாய் வந்து வரும். இந்த மழை பெய்த பிறகு இந்த வீடியோ எடுத்திருந்தால் இந்த புல் வந்து இந்த கலரில் இருக்காது, பச்சை கலரில் இருக்கும். இது அதுக்கு முன்பாக எடுத்த வீடியோனால வந்து இந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. ஸோ இப்போ எடுத்திருந்தால் இதனுடைய கலர் வந்து எல்லாம் பச்சை பச்சையேன்னு இருக்குது போல் காணலாம். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள். சோலாருக்கும் பெஸ்ட்டு, விவசாயத்துக்கும் best land. Okay, thank you.